அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் இருபத்தி ஒன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை, பூரம் நட்சத்திரம். நாம் மெதுவாக சுருதி குறைவாக நாமே இரண்டும் கெட்டான் நிலையில் ஒரு குளறி உளறி பேசினால் அது என்னதான் நல்ல தத்துவ பேச்சாக இருந்தாலும் எடுபடாமல் போய்விடும். நயத்துடன் பேச வேண்டும் முக்கியம். அத்துடன் லயத்துடன் பேச வேண்டும். பல நேரங்களில் அந்த லயம் இருக்கிறதே, அதுதான் உயிர் கொடுக்கும். இதற்கும் ஒரு சூத்திரத்தை சொல்லுகிறது சாஸ்திரம், விந்தை. அது என்ன? புதன், சுக்கிரன், சனி இந்த மூன்று கிரகங்களும் இரண்டில் இருந்தால் தான் பேசுவதுதான் உண்மை என்று நம்ப வைப்பான். அவன் உண்மை பேசுவான் என்று சொல்லவில்லை, கவனிக்கவும். புதன், சனி, சுக்கிரன் இந்த மூவரும் இரண்டாம் இடம் வாக்குஸ்தானத்தில் இருந்தால் அவன் உண்மை பேசுவான் என்று சொல்லவில்லை. தான் பேசுவதுதான் உண்மை என்று மற்றவர்கள் நினைக்கின்ற அளவுக்கு இவன் செய்வான். அடுத்து புதன், குரு, செவ்வாய் இந்த மூவரும் இரண்டில் இருந்தால் அடுத்தவர் பேச்சே அடுத்தவர்களுக்கு காதில் விழாது, இவன் பேச்சு தான் நிற்கும். உறக்க பேசி, அடித்து பேசி, உறுதியாக பேசி கேட்பவர் மனதையே மாற்றி விடுவான். இது எங்கனம் சாத்தியம்? பார்ப்போம். புதன், சுக்கிரன், சனி. இந்த புதன் வித்யாகாரகன், சுக்கிரன் கலைகளுக்கு அதிபதி. எனவே நேர்த்தியாக பேசக்கூடியவன் தான், அழகாக பேசக்கூடியவன் தான், வர்ணனை நன்றாக இருக்கும். சரி, ஆனால் மக்கள் மனதில் அது உண்மை போல் தோன்றுவது எப்படி? சனி சேர்ந்தான், வாக்குஸ்தானத்தில் சனி சேர்ந்தான். இந்த சனியின் தன்மை இந்த இடத்தில் எப்படி? தான் என்ன சொன்னோமோ அதே வார்த்தையை திரும்ப திரும்ப உறுதியாக சொல்வான். அப்படி சொன்னால் முதலில் சில நேரங்கள் மறுத்து பேசுவார்கள். அதன் பின் கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி பேசுகிறானே, இதில் உண்மை இருக்குமோ என்று சந்தேகப்படுவார்கள். அதற்கு பிறகும் அவன் பேசினால் இல்லை, அது உண்மையாகத்தான் இருக்கும் என்று நம்பி விடுவார்கள். இதுதான் மனோ தத்துவம். நடக்கிறதா? நாட்டிலே நடக்கிறது. நீங்கள் அனுபவப்பட்டிருப்பீர்கள். கொஞ்சம் யோசித்து பாருங்கள், உங்களுக்கே புரியும். அடுத்து செவ்வாயின் கலப்பு. குரு, செவ்வாய், புதன் இவர்கள். இது எப்படி? குரு ஞானக்காரகன், புதன் வித்யாக்காரகன். இவர்களோடு செவ்வாய் இருந்தால் பேச்சிலே கனல் பறக்கும், அடித்து பேசுவான். மற்றவர்கள் பேச்செல்லாம் அடுத்தவர்கள் காதுக்கு விழவே விழாது. இவன் பேச்சு மட்டும் அங்கே ரீங்காரமிடும். இந்த வகையில் அவன் தன் காரியத்தை சாதிப்பான். ஆக இந்த இரண்டாம் இடத்தில் இப்படிப்பட்ட அமைப்பு இருந்தால் தாங்கள் பேசுவதுதான் உண்மை என்று மற்றவர்கள் நினைக்கும்படி அந்த பேச்சு இருக்கும். அன்பர்களே, இனி பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, நற்புகழ் இன்று உங்களுக்கு ஏற்படும் உண்டு. உங்களது பேச்சும் உங்களது செயலும் மற்றவர்களை இன்று ஈர்க்கும் வகையில் இருக்கிறது. ரிஷபராசி அன்பர்களே, ஏற்பட்ட ஒரு கஷ்டத்தை, ஒரு தொல்லையை உங்களது திறமையால் முழுமையாக போக்கும் நாள் இந்த நாள். ஏதோ கொஞ்சம் பாக்கி என்றெல்லாம் அல்ல, முழுமையாக போக்குவீர்கள். இந்த நாள் நீங்கள் கஷ்டத்தை போக்கும் நாள். மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய உங்களது முயற்சி நன்முயற்சி மற்றும் நாளைய தினமும் என்றென்றும் நன்மை செய்யத்தக்க வகையில் அந்த செயல்பாடு இருக்க வேண்டும் என்று எண்ணி முயற்சித்தல், அது இன்று செவ்வனே நடக்கும். ஒரு நல்ல காரியத்தை இன்று நீங்கள் நடத்தி முடிப்பீர்கள்.
கடகராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்களது பேச்சு நன்றாக அமைகிறது. உங்களது தத்துவார்த்தமான அந்த பேச்சை கேட்டு உங்களுக்கு மேலுள்ள பெரியவர்களும் மயங்குவார்கள். அந்த அளவுக்கு பேச்சால் ஒரு சாதனையை நீங்கள் நிகழ்த்தும் நாள் இந்த நாள். சிம்ம ராசி அன்பர்களே, இன்று கடுமையாக முயன்று முடிக்கப்பட வேண்டிய ஒரு காரியத்தை நல்லபடியாக நீங்கள் முடிக்கும் நாளாக காட்டுகிறது. நல்ல நாள். கன்னி ராசி அன்பர்களே, நாளைய நன்மையை கருதி நாளைய தினமும் எப்படி பேச வேண்டும் என்ற ஒரு கணக்கெடுத்து அதன்படி நடந்து உங்களுக்கு மேலுள்ள பெரியவர்களின் ஆதரவை பெறும் நாள் இந்த நாள். துலாம் ராசி அன்பர்களே, ஒரு புது மார்க்கத்தில் சென்று நல்ல உயர்வை அடைவீர்கள். இன்றைய தினம் நீங்களும் மற்றவர்களும் ஒரு புது பாதையை, நல்ல பாதையை கற்றுக்கொள்வீர்கள். விருச்சிக ராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள் இந்த நாள். முதற்பாதி மதிப்பு மரியாதை ஏற்படும். விரும்பி அழைப்பார்கள், அதெல்லாம் நடக்கும். மதியத்திற்கு பிறகு வீண் விரயங்கள் உங்கள் மீது சுமத்தப்படும். தனுசு ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி நஷ்டம், மறுபாதி லாபம். மதியத்திற்கு பிறகு நன்றாக இருக்கிறது. மகர ராசி அன்பர்களே, ஒரு புது அணுகுமுறையை கையாண்டு புத்திசாலித்தனமாக செயல்பட்டு எடுத்த காரியத்தை நல்லபடியாக முடிக்கும் நாள் இந்த நாள்.
கும்பராசி அன்பர்களே, நீங்கள் பெற்ற திறமையை காட்டி உங்களது நேர்மையையும் அதில் செலுத்தி அதையும் காட்டி நல்ல பெயரை எடுப்பீர்கள். மற்றும் இந்த நாள் நீங்கள் ஒரு சாதனையை நிகழ்த்தும் நாள். மீனராசி அன்பர்களே, அவசரப்படாமல் இன்று இருக்க வேண்டும். கேள்விப்பட்ட உடனேயே செயலில் இறங்காமல் நிதானமாக யோசித்து இறங்குங்கள். ஏனென்றால் நீங்கள் நிதானமாக யோசிக்கும் போது வேறு வழி தென்படும், அந்த வழிதான் சிறந்த வழி. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.